பரந்த மனசு கிடையாது. காரணம், அந்த காசு வெளியே போயிருங்கிறது, அல்லது அவன் வந்து நம்முடைய ஆட்சியை கவுத்துருவானுங்கிற பயம். அதனால அதை தரமாட்டேங்கிறீங்க. மதிப்புக்குரிய தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, நாங்க பயந்து போயிட்டோம். நாங்க நடுங்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு கை காலெல்லாம் உதறுது.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் பாஜக மாநில பொருளாளர் திரு SR Sekar அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய், வணக்கம் நாரதர் நேயர்கள்.
பாஜக அரசிற்கு ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறார் ஸ்டாலின் அவர்கள். 272 உறுப்பினர்களை கொண்ட ஒரு ஆளும் கட்சி கிடையாது பாஜக, 240 உறுப்பினர்களை கொண்டதுதான். அதனால எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும், கொஞ்சம் கேப்பு விட்டா கூட போதும், நாங்க உள்ள பூந்துவிடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
மதிப்புக்குரிய தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, நாங்க பயந்து போயிட்டோம். நாங்க நடுங்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு கை காலெல்லாம் உதறுது. இப்படிப்பட்ட ஆட்சி மாற்றத்தை செய்யக்கூடிய மிகப்பெரிய வல்லமை உள்ள உங்களிடமிருந்து அப்படிப்பட்ட ஒரு வார்த்தை வந்த உடனே வெளிநாடுகளுக்கு பிரயாணம் செய்ய மோடி அதெல்லாத்தையும் நிப்பாட்டிட்டார். சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வந்து இதுல செக்ரட்டரியேட்ல இப்ப கேபினெட்டை கூட்டி ஸ்டாலின் இப்படி சொல்லிட்டாரே, இதுக்கு என்ன பதில் சொல்றது அப்படின்னு சொல்லி நடுங்கிட்டு இருக்காங்க. ஐயா, உங்க அப்பாவும் அப்படிதானே பண்ணாரு. 2006-11 வந்து ஃபுல் அப்சல்யூட் மெஜாரிட்டியில இருந்தாங்க. ஆட்சியிலே அப்சல்யூட் மெஜாரிட்டி இல்லாமல் மட்டுமல்ல, ஆதரவு தெரிவிக்கின்ற கட்சிகளை வெளியே வச்சுக்கிட்டு அவங்களுக்கு பதவியும் கொடுக்கல. ஆனால் அப்சல்யூட் மெஜாரிட்டியாக இருந்த 10 ஆண்டு காலமும் எங்கள் கூட்டணி கட்சிக்காரர்களுக்கு நாங்கள் அமைச்சரவையில் இடம் கொடுத்தோம். மிக பலமான வளமான, அதாவது கேப்பபிலிட்டி அண்ட் கெப்பாசிட்டி நிரூபிக்க தகுந்த வெற்றியாளனாக ஒரு அமைச்சர் தன்னை நிரூபிக்கக்கூடிய போர்ட்போலியோலாம் கொடுத்தோம். இப்பயும் அதைத்தான் செய்திருக்கிறோம். எங்கள் கூட்டணி கட்சிகள் எங்களை நம்புகிறது. உங்க கூட்டணி கட்சிக்கு மாதிரிலாம் இல்லை. இப்ப தனியா ஒரு பேரலல் மாநாடு போட்டுக்கிட்டு இருக்காங்கல்ல, சாராயத்தை தயாரிக்கிறவன், சாராயத்தை விற்கிறவன், சாராயத்துல கோடி கோடியா சம்பாதிக்கக்கூடிய, சாராயத்தை தடுத்து நிறுத்த வேண்டிய பவரை தான் கையில வச்சுக்கிட்டு இருக்கிற ஒருத்தன் போய் சாராயத்துக்கு எதிராக மாநாடு நடத்துறாங்க பாருங்க. உங்களுக்கு எதிராக நடத்தி உங்களையும் கூட்டு உட்காத்தி வச்சிருக்காங்க. என்ன அரசியல்னே புரிய மாட்டேங்குது. அப்படிப்பட்ட ஆட்கள் நாங்கள் அல்ல. அதனால் நாங்கள் உண்மையான கூட்டணியோட இருக்கோம். உங்க கூட்டணி கட்சியை கேட்டால் நீங்க இப்ப தருவதற்கு தயாரா இல்லை. ஏன்னா பவர் வந்து உங்களுக்கு வந்துருச்சுன்னா உங்க கை காலெல்லாம் அது ஆடிடும். பவர் உங்கள்கிட்ட மட்டும்தான் இருக்கணும். வேற ஆள்கிட்ட கொடுக்குற அளவுக்கு உங்களுக்கு ஒரு பரந்த மனசு கிடையாது. காரணம், அந்த காசு வெளியே போயிருங்கிறது, அல்லது அவன் வந்து நம்முடைய ஆட்சியை கவுத்துருவானுங்கிற பயம். அதனால அதை தரமாட்டேங்கிறீங்க. நாங்கள் அப்படி அல்ல. கூட்டணி கட்சியோடு இரண்டரை கலந்து அவங்களோட சேர்ந்துதான் ஆட்சி அமைத்திருக்கிறோம். அதனால எங்களுக்கு கவலையில, நாங்க பயப்படலை. உங்களுடைய இந்த வாய்ச்சொல்லில் வீரர் பேச்சுக்கள் எல்லாம் எங்களை ஒன்றும் செய்யாது. நாங்கள் கவலைப்பட மாட்டோம்.
தமிழக வரலாற்றிலேயே 4 பட்டியலின அமைச்சர்களை கொண்ட முதல் அமைச்சரவை ஸ்டாலின் அமைச்சரவை என்ற பெருமை எங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லி அவங்க மார்தட்டி சொல்லிக்கிறாங்க. இதுக்கு உங்களோட பாராட்டு உண்டா?
<laughs> தமிழ்நாட்டினுடைய முதல் தாழ்த்தப்பட்ட சிறப்பு மிக்க, மதிப்பு மிக்க, மரியாதை மிக்க, திறமை மிக்க அமைச்சராக இருந்தவர் மறைந்த கக்கன்ஜி அவர்கள். காமராஜர் அமைச்சரவையில அவருக்கு கொடுக்கப்பட்ட போர்ட்போலியோ ஹோம் மினிஸ்ட்ரி, உள்துறை அமைச்சகம். சத்தியவாணி முத்து திமுக அமைச்சர்ல இவங்க தாத்தா கூட ஒரு மரியாதையோட அந்த அம்மா வச்சிருந்தாங்க. ஆனா இப்ப எண்ணிக்கை வந்து போன தடவை 3, தடவை 4 எண்ணிக்கை வச்சு என்ன பண்ணுவீங்க? எண்ணிக்கையை வச்சு என்ன பண்ணுவீங்க? கயல்விழிக்கு மனிதவள மேம்பாடு, மதிவேந்தனுக்கு ஆதி திராவிடர், இதெல்லாம் வந்து கேபினட் மினிஸ்டர்னு சொல்லி போய் உள்ளார அழகான ரூம்ல ஏசி ரூம்ல உட்காந்துக்கிட்டு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் போட்டு நல்லா காலாட்டிக்கிட்டு இருக்கலாமே தவிர அந்த துறையில வந்து அவர்கள் செய்வதற்கான ஸ்கோப் மிக குறைவு. அந்த மக்களுக்கு செய்யலாம். அதை கூட இவங்க என்ன செய்யறாங்கன்னு தெரியாது. சீஃப் மினிஸ்டர் ஆஃபீஸ்ல வரக்கூடியதான் இவங்க எழுதி செய்ய வேண்டிய கட்டாயம். ஓவி செழியனுக்கு வந்து ஹையர் எஜுகேஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கு காரணம் வந்து நம்ம இந்த அமைச்சர் அவரை தூக்கணுங்கிறதுக்காக இவர் தூக்கி போட்டிருக்காங்க. அதே மாதிரி கணேசனுக்கு தொழிலாளர் நலன்னு போட்டிருக்காங்க. அதுவும் வந்து சீஃப் மினிஸ்டர் ஆஃபீஸ் தான் செய்யும். இன்னும் பெரிய வலுவான மந்திரி போர்ட்ஃபோலியோ கிடையாது. கொடுக்கப்பட்ட மந்திரிகளுக்கு வலுவான போர்ட்ஃபோலியோ முழு சுதந்திரம் கொடுத்து அவங்க செயல்பாட்டு திறமையை காமிக்க சொல்லியிருந்தோம்னா அவர்களுக்கு ஒரு பெருமை, அந்த சமூகத்துக்கு அவர்கள் திருப்பி செய்திருக்கலாம். அதெல்லாம் கிடையாது. நீங்கள் அந்த சமூகத்துக்கு என்ன செய்தீர்கள், என்ன செய்வீர்கள், என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள், அது முக்கியமா? 4 கொடுத்தேன் 3 கொடுத்தேன்னு சொல்லி அதுவும் டம்மி பீஸ் டம்மி போஸ்டை கொடுத்துக்கிட்டு இருக்கிறது என்பது ஏமாற்று வேலை, பித்தலாட்ட வேலை. அந்த பித்தலாட்ட ஏமாற்று வேலையை செய்வதிலே கைதேர்ந்தவர்கள் கழக கண்மணிகள். அதைத்தான் இப்போது செய்து இவர்களை ஏமாற்ற நினைக்கலாம். அந்த சமூகம் நல்லா விழிச்சுக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் அது ஒன்றும் குறைச்சல் இல்லை. அந்த சமூகம் வந்து திமுகவுக்கு என்ன மார்க் போடணுங்கிறத போட்டு கரெக்டா வச்சிருக்கு. அதை ஏமாற்ற முடியாது இவர்களால. ஆனால் இந்த 4 என்கின்ற நம்பர் அந்த சமூகத்துக்கு மிகப்பெரிய நன்மைகளை செய்வதற்காக அல்ல. நாளை வைத்து மட்டும் நன்மை செய்துவிட முடியாது. நாளை வைத்து இவர்கள் நம்பி நன்மை செய்வது இல்லை, செய்யவில்லை.
மக்களிடம் செல்லா காசாகிவிட்டது பாஜக. அது தகுதி இல்லாத ஒரு கட்சி என்பதாலேயே தமிழகத்துல வந்து அதற்கு தோல்வியை பரிசளித்துள்ளனர் அப்படின்னு சொல்லி சேகர் பாபு அவர்கள் வந்து பேசியிருக்கிறார். இந்த பேச்சுக்கு உங்களோட பதில் என்ன?
ஒரு வழக்கு மொழி உண்டு. ஒரு கேம்பில் இருந்து இன்னொரு கேம்புக்கு போயிட்டாங்கன்னா விசுவாசை காண்பிப்பதற்காக முந்தைய கேம்புக்கு எதிராக மிகப்பெரிய வேலையை செய்வார்கள். நான் புரியுற மாதிரி சொல்றேனே, a converted Christian is a better Christian பாங்க. ஏன்னா அவங்க வந்து அங்கே மாறி போனதுனால அங்க போய் மிகப்பெரிய விசுவாசம் செய்வதற்காக தடாலடி வேலையெல்லாம் பார்ப்பாங்க. அதே மாதிரி சேகர் பாபு அதிமுகலேருந்து வந்ததுனால விசுவாசத்தை கண்டு உண்மையிலேயே ஓடி ஆடி உழைக்கிறாருங்க, பயங்கரமா ஓடி ஆடி உழைக்கிறார். கோயில் கோயிலா போறாரு, இவங்களுக்கு அபிஷேகத்தை பண்றாரு, இவங்களை காப்பாத்தணும்னு நினைக்கிறாரு. இவ்வளவு விசுவாசம், ஓவர் விசுவாசம், படு விசுவாசம். அந்த விசுவாசத்துக்கு செல்லா காசு பாஜக. யாரு? இந்தியாவினுடைய அத்தனை பகுதிகளிலும் கிழக்கு மேற்கு தெற்கு வடக்கெல்லாம் வியாபித்து பறந்து 16 கோடி உறுப்பினர்களை கொண்டு 10 ஆண்டுகளுக்கு மேல ஆட்சி செய்து உலக நாடுகளினுடைய வரைபடத்திலே இந்தியா மாபெரும் வல்லரசு என்று நிரூபித்து அதை செய்து காட்டிய ஒப்பற்ற தலைவன் நரேந்திர மோடி. இந்தியாவை வந்து 13 இடத்துல 5வது இடத்துக்கு பொருளாதார ரீதியாக உயர்த்தி தந்தவன். இன்னைக்கு வந்து இஸ்ரேலு லெபனான் போர்ல மீடியேஷன் பண்ணுவதற்கு கூப்பிடுறாங்க. ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில போர் நடந்ததுக்கு அதுல வந்து மீடியேஷன் பண்றதுக்கு மோடியை கூப்பிடுறாங்க. ஆக உலகத்துல ஒரு சமாதான தூதுவன், யாரு சமாதான தூதுவன் வைப்பாங்க? பலம் பொருந்தியவன், வலிமையானவன், நடுநிலையானவன், அப்படிப்பட்ட ஆள் தான் வைப்பாங்க. அப்படி வச்சிருக்கிற இந்த நாட்டினுடைய தலைவனை பார்த்து ஒண்ணும் இல்லாத செல்லா காசு ஒரு ஊர்ல இருந்து தன்னுடைய கட்சியை முதுகுல ஊத்திட்டு ஓடி போய் அங்க போய் காலில் விழுந்து பாத சரணாகதி அடைந்த உங்களுக்கு எல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியங்கள் இல்லை. பாஜக தமிழ்நாட்டிலே மிக வேகமாக இருந்தது. 13-14% மேல இந்த தேர்தலில் கூட்டணி மிகச்சிறிய கட்சிகளை கூட்டணி வைத்துக் கொண்டு வெற்றி பெற்றிருக்கிறோம், வாக்கு வங்கியை உயர்த்தி இருக்கிறோம். அதனால உங்க சர்டிபிகேட் எல்லாம் எங்களுக்கு வேண்டாம். செல்லா காசு பாஜகவா, நீ இல்லா காசாகி காணா போகக்கூடிய ஒரு ஆளினுடைய வார்த்தையெல்லாம் பார்த்து கேட்டு நாங்கள் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும் பாஜக எப்படி வளர்ந்துட்டு வருதுங்கிறது. இந்திய மக்களுக்கு தெரியும் பாஜகவுடைய மிகப்பெரிய வளர்ச்சியும் வலிமையும். உலக மக்களுக்கு தெரியும் இந்தியாவுடைய வல்லமை, அந்த வல்லமையை தந்திருக்கிற கட்சி எது, ஆட்சி எது, அதனுடைய முதல் பிரதமர் என்பது தெரியும். இதையெல்லாம் சொல்லி உங்களுக்கு புரிய வச்சா அது அத்தனையுமே புரிஞ்சுக்கிற சக்தி இல்லை உங்களுக்கு என்பதும் எங்களுக்கு தெரியும்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல கருத்துக்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி விஜய், நன்றி நாரதர் நேயர்கள்.